ஏதோ பிளான் பண்றா என்று நினைத்தவனுக்கு தான் டைகர் என்ற விஷயம் அவளுக்கு தெரிந்தால் தன்னிடம் எப்படியெல்லாம் கெஞ்சுவாள் என்ற இமேஜினேஷன் தேவையில்லாமல் வந்து போக தனக்குள்ளேயே சிரித்துக் கொண்டவன் கதவை மூடிவிட்டு மிகவும் பவ்யமாக மேனேஜர் முன்னால் வந்து குட் மார்னிங் சார் என்று கூறினான். எனக்கு இந்த குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் எல்லாம் தேவையில்லை. என்ன விஷயமோ அதை நான் ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறேன். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இது ஒரு ஆபீஸ், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்ல அதுவும் மறந்துடுச்சா என்று சர்வாவை பார்த்ததும் அந்த மேனேஜர் கத்த குழப்பத்துடன் அவரை பார்த்த சர்வா, என்னாச்சு சார், எதுக்காக இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன் என்று கேட்டான். அவனை முறைத்த மேனேஜர், அதையும் நான் தான் சொல்லணுமா சார், என்ன பண்ணீங்கன்னு கூட தெரியாதா என்று கேட்டுவிட்டு தனது டிராயரிலிருந்து ஒரு என்வலப்பை எடுத்து சர்வாவிடம் நீட்டினார். அதை வாங்கிய சர்வா பிரித்து அதில் இருப்பதை படிக்க ஆரம்பித்தான். அதை படித்ததும் அவன் முகம் மாறியது. ஆச்சரியத்தோடு, நீங்க என்ன வேலையை விட்டு அனுப்ப போறீங்களா என்று கேட்டான். அதைக் கேட்டதும் அந்த மேனேஜர் முகத்தில் ஒரு திமிர் புன்னகை தோன்றி மறைந்தது. ம், பரவாயில்லையே, புரிஞ்சுகிட்டேன். அதுல என்ன போட்டிருக்குன்னு நீயே முழுசா படிச்சுக்கோ, அது எல்லாத்தையும் நான் விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது என்று அவர் கூற, சரி எதுக்காக இந்த முடிவுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான் சர்வா. ஓஹோ, காரணம் எல்லாம் சொல்லியே ஆகணுமா? சரி, your disobedience had gone beyond the limit. அதனால இப்பவே நான் டிஸ்மிஸ் பண்றேன், நீ இங்கிருந்து கிளம்பலாம் என்று அவர் சொல்லிவிட சர்வா கைகளை கட்டிக்கொண்டு, ஓகே, இந்த விஷயம் விக்ரமனுக்கு தெரியுமா? அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த லெட்டரை நீங்க ரெடி பண்ணீங்களா என்று திமிராக கேட்டான். அவனது பேச்சும் விக்ரமனை பெயர் சொல்லி அழைக்கும் விதமும் அந்த மேனேஜருக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருக்க அவனை அதிர்ச்சியோடு பார்த்தார். சர்வாவை வேலையை விட்டு அனுப்பும் விஷயம் விக்ரமனுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும்? வேதிகாவின் திடீர் மன மாற்றத்திற்கு என்ன காரணம்? பதிலாக கைகளை கட்டிக்கொண்டு அந்த மேனேஜரை பார்த்தவன், இந்த விஷயம் விக்ரமனுக்கு தெரியுமா என்று கேட்டான். விக்ரமனின் பெயரைச் சொல்லி தன்னை மிரட்டப் பார்க்கிறான் என்று நினைத்துக் கொண்ட மேனேஜர் உடனே, அவர் விக்ரமன் கிடையாது, விக்ரமன் சார். இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்டு முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த கம்பெனியோட மேனேஜர். ஒருத்தரை வேலையில வச்சுக்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ற ரைட்ஸ் எனக்கு இருக்கு. நான் நினைச்சா யார வேணாலும் எப்ப வேணாலும் வேலையை விட்டு தூக்குவேன் என்று பதிலுக்கு அவரும் திமிராக பேச சர்வா அவரை பார்த்து அடக்க முடியாமல் சிரித்தான். பின் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டவன், அப்போ நீங்க என்ன வேலையை விட்டு அனுப்புறீங்க? ஏன் நான் சரியா வேலை பார்க்கலையா? இல்ல உங்களுக்கு பின்னாடி நிக்கிறவ என்ன வெளியே அனுப்ப சொன்னாளா என்று மேனேஜருக்கு பின்னால் எதுவுமே தெரியாதது போல நின்றிருந்த காமினியை பார்த்து கொண்டு சர்வா சொல்ல, ஸ்டாப் it! என்ன பார்த்தா மத்தவங்க பேச்ச கேட்டு முடிவெடுக்கிற முட்டாள் மாதிரி தெரியுதா என்று கோபமாக கேட்ட அந்த மேனேஜர் டேபிளில் ஓங்கி அடித்தார்.
சர்வா அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அதே திமிரோடு அவரை பார்த்தவன், நீங்க இந்த கம்பெனியோட மேனேஜர். ஒரு மேனேஜர் இப்படியெல்லாம் கோவப்படலாமா? ஆனாலும் உங்களுக்கு கோபம் வருது. ஏன்? ஏன்னா நான் சொன்ன உண்மையை உங்களால தாங்கிக்க முடியல. ஒரு பொண்ணு பேச்ச கேட்டுக்கிட்டு எதுக்கு இந்த முடிவெடுத்தீங்க என்றவன் பெருமூச்சுடன், உங்களுக்கு வேணா இவளை பத்தி எதுவும் தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு இவளை நல்லாவே தெரியும். இப்ப மட்டும் இல்ல, காலேஜ்ல இருந்தே இவ இந்த வேலையை தான் பாப்பா. சுத்தி இருக்கிறவங்கள மேனிப்புலேட் பண்ணி அவளுக்கு பிடிக்காதவங்களுக்கு எதிரா திருப்பி விட்டுடுவா. நீங்களும் அவ கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கீங்க என்று சர்வா பேசிக்கொண்டே போக, போதும் நிறுத்து, என்னடா விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டே போற உன்ன என்று சர்வாவை அடிக்க கை ஓங்கினார். அவரது கை கன்னத்தில் படுவதற்கு முன்னரே தடுத்து பிடித்த சர்வா அவரை முறைத்தான். ஏய், என்ன பண்ற என்று காமினி கத்த சர்வா முறைத்து பார்த்ததில் அப்படியே நின்று விட்டாள். அந்த மேனேஜர் கையை இழுத்துக்கொள்ள முயற்சி செய்தார். ஆனால் சர்வாவின் பிடி அழுத்தமாக இருக்க சில நொடிகளுக்குப் பிறகு அவருக்கு கை வலிக்க ஆரம்பித்தது. ஏய், கைய விடுறா என்று கோபமாக அவர் சொல்ல, உங்க கை இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா நான் எதுக்காக அதை பிடிக்க போறேன் சார் என்று சர்வாவும் கோபமாக கேட்டான். இப்ப கைய விட போறியா இல்லையா என்று அவர் கத்த அடுத்த நொடி கையை விட்டான் சர்வா. அவன் பிடித்திருந்ததால் அந்த இடம் சிவந்திருக்க லேசான வலியுடன், ஒரு மேனேஜர் மேலேயே கை வச்சிட்ட இல்ல, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இங்க இருக்க கூடாது, you fired, வெளியே போ, கெட் லாஸ்ட் என்று கத்தினார் அவர். சர்வாவிற்குமே அதற்கு மேல் அங்கு இருக்க பிடிக்கவில்லை. ஓகே, நீங்க பிளான் பண்ண மாதிரி என்ன வேலையை விட்டு அனுப்பிட்டீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்க போற எதுக்கும் நான் பொறுப்பில்லை என்று சொன்னவன் மேனேஜர் அறை கதவு உடையும் அளவிற்கு வேகமாக அறைந்து சாத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். சிவந்திருந்த தன் கையை பார்த்துக் கொண்டிருந்தார் அந்த மேனேஜர். வெளியே வந்த சர்வா, ஐயையோ, ஈவினிங் வேதிகாவை வேற இங்க வந்து பிக்கப் பண்ணிக்க சொல்லியிருந்தேனே என்று திடீரென ஞாபகம் வர கடிகாரத்தை பார்த்தான். மணி பதினொன்றே ஆகியிருக்க எப்படி டைம் பாஸ் பண்றது என்று யோசித்தவன் அடுத்து ஒரு ஆட்டோவில் ஏறினான். எங்கே செல்ல வேண்டும் என்று கூறாமல் சென்னையில் இருக்கும் தெருக்கள் ஒன்று விடாமல் சுற்ற ஆரம்பித்தான். சார், எங்க போனோன்னு சொன்னா நான் கூட்டிட்டு போவேன், இப்படி சுத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் என்று அந்த ஆட்டோ டிரைவர் பொறுமையாக சர்வாவிடம் கேட்டார். ம், அது தெரிஞ்சா நான் சொல்லிருக்க மாட்டேனா என்று அவன் சொன்னதும், இல்ல எனக்கு புரியல என்று டிரைவர் சர்வாவை புரியாமல் பார்க்க, கொஞ்ச நேரத்துல புரியும், நீ எங்க போகணும்னு தோணுதோ போன்னா, காசு நான் கொடுக்குறேன், வண்டியை மட்டும் நிறுத்தாத என்று சொன்ன சர்வா கண்களை மூடி சீட்டில் சாய்ந்தான்.
என்னைக்கு இருந்தாலும் என்னோட சாம்ராஜ்யம் எல்லாம் உனக்குதான், நீதான் எல்லாத்தையும் பாதுகாக்கணும் என்று சிறு வயதில் ராஜன் கூறியது அவன் காதில் கேட்க சட்டென கண்களைத் திறந்தவன் வெளியே எட்டிப் பார்த்தான். பெரிய பெரிய கட்டிடங்கள் நிறைந்திருந்த ஒரு சாலையில் ஆட்டோ சென்று கொண்டிருந்தது. இந்த கட்டடம் எல்லாம் வரத்துக்கு முன்னாடியே இந்த மொத்த ஊரையும் அப்பா அவர் கைக்குள்ள வச்சிருந்தாரு. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. ஆனா எப்படியாவது மறுபடியும் அப்பாவோட இடத்த நான் பிடிக்கணும் என்று நினைத்தவன், அப்பாவுக்காகவோ எனக்காகவோ இல்ல, எங்களையே நம்பியிருக்கிற மக்களுக்காக நான் அதை செஞ்சே ஆகணும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அப்போது எங்கு செல்ல வேண்டும் என தெரியாமல் அங்குமிங்கும் வண்டியை உருட்டிக்கொண்டு இருந்த டிரைவர் திடீரென ரோட்டிற்கு குறுக்கே கம்பி வைத்து தடுத்திருப்பதை பார்த்தார். அங்கு சிலர் நின்று, இந்த பக்கம் வரக்கூடாது, எல்லாம் திரும்பி போ என்று சொல்லிக் கொண்டிருக்க வண்டிகள் அனைத்தும் திரும்பிச் சென்று கொண்டிருந்தது. சார், இந்த பக்கம் போக முடியாது போல, எங்க போகணும்னு சொல்லுங்க சார், you turn போடவா இல்ல வேற பக்கம் போகணுமா என்று டிரைவர் அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே கேட்க சர்வா பதில் சொல்லவில்லை. அவன் பார்வை முழுவதும் அந்த கம்பி தடுப்பை தாண்டியிருந்த ஒரு லக்ஸுரியான காரின் மீது படிந்திருந்தது. நீல கலரில் இருந்த அந்த பெரிய காரின் கதவை ஒருவன் திறக்க அதிலிருந்து ஆறடி மனிதன் ஒருவன் வெளியே வந்தார். அவரது கோட் சூட் மற்றும் அணிந்திருக்கும் எக்ஸ்பென்சிவான கூலிங் கிளாஸ் அனைத்தையும் பார்த்த உடனேயே மிகவும் பணக்கார மனிதர் என்பதை சர்வா புரிந்து கொண்டான். கையில் சிகரெட்டை வைத்து புகைத்துக் கொண்டே அந்த நபர் தனது ஆட்களை பார்க்க, அடுத்த நொடி அவரை பாதுகாக்கும் விதமாக பல பாடிகார்டுகள் அவரை சூழ்ந்து நின்றனர். அதில் ஒருவர் அந்த நபருக்கு குடைபிடிக்க, அதற்கு அடியில் யாரும் தன்னை நெருங்காத வண்ணம் பாதுகாப்புடன் அருகே இருந்த பில்டிங் உள்ளே நுழைந்தார் அந்த மனிதர். சர்வா அவரது முகத்தை பார்க்க எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் முடியவில்லை. அதனால் டிரைவரிடம், யாருன்னா அது, பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கே என்று கேட்டான். சார், உங்களுக்கு அவரை தெரியாதா? அவர்தான் ஆதிசேஷன். டைகர் போனதுக்கு அப்புறம் ஒருத்தரோட குரல் இந்த சென்னை முழுக்க, அதுவும் காசிமேடு முழுக்க கேக்குதுன்னா அது அவரோட பேர் தான். அவரை போய் யாருன்னு கேக்குறீங்க என்று டிரைவர் சொல்லி முடித்ததும் சர்வாவிற்கு அதிர்ச்சியில் மூச்சே நிற்பது போல ஆனது. அது பயத்தால் அல்ல, அவன் முகம் படபடப்பாய் தெரிந்தாலும் அதற்கு பின்னால் மகிழ்ச்சிதான் மறைந்திருந்தது. எப்படியாவது ஆதிசேஷனை பார்க்க வேண்டும் என்று பல நாட்களாக நினைத்துக் கொண்டிருந்தான். இன்று எதிர்பாராமல் அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைத்துவிட்டது. எப்படியாவது அந்த ஆதிசேஷன் எப்படி இருப்பான்னு பார்த்தே ஆகணுமே என்று முடிவு செய்தவன், ஆ, ஆட்டோக்காரனா, நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, நான் இறங்கிறேன் என்று கூறி காசை பின் சீட்டிலேயே வைத்தவன் வேகமாக ஆட்டோவை விட்டு இறங்கினான்.
ஆட்டோ டிரைவர் அவனை புரியாமல் பார்த்து தலையை சொரிந்தார். ஆதிசேஷன் ஒரு பெரிய பாடிகார்ட்ஸ் படையுடன் அந்த பெரிய பில்டிங்கிற்குள் நுழைந்ததை பார்த்த சர்வா, இந்த ஆதிசேஷனுக்கு பாடிகார்டா இவ்ளோ பேரு எப்பவும் பக்கத்திலேயே இருக்காங்க, ஒருவேளை அப்பாவுக்கும் இந்த மாதிரி பெரிய பாதுகாப்பு இருந்திருந்தா இன்னைக்கு அவர் என் கூடவே இருந்திருப்பார்ல, அப்பா ஏன் தனக்காக எந்த பாடிகார்ட்ஸையும் பக்கத்துல வச்சுக்கல என்று திடீரென யோசனை செய்தவனுக்கு ராஜனின் ஞாபகம் அதிகமாகவே வந்தது. பிறகு இதெல்லாம் இப்ப யோசிக்கக்கூடாது, கிடைச்ச சான்ஸை யூஸ் பண்ணி எப்படியாவது ஆதிசேஷனை பார்த்துடணும் என்று உள்ளே செல்ல போக உடனே ஏய் இந்தாப்பா என்று பின்னாலிருந்து ஒரு குரல் அவனை தடுக்கும் விதமாக கேட்டது. சர்வா திரும்பி பார்த்தான். உள்ளே செல்லக்கூடாது என்று தூரத்திலிருந்து ஒருவர் சைகை செய்ய அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவன் உள்ளே நுழைய அவனை தடுப்பதற்காக அந்த நபரும் வேகமாக ஓடி வந்தார். ஆனால் அவர் தன்னை பிடிப்பதற்குள்ளேயே அங்கிருந்து கூட்டத்தினுள் கலந்து மறைந்து போனான் சர்வா. அவனை தேடி வந்த அந்த நபர் அங்கிருந்து செல்லும் வரை மறைந்திருந்த சர்வா மீண்டும் அந்த பெரிய கட்டிடத்தின் லாபியில் சுற்ற ஆரம்பித்தான். இந்த ஆதிசேஷன் எங்க போயிருப்பாரு, இதுக்குள்ளத்தானே வந்தாரு என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது சற்று தூரத்தில் ஆதிசேஷன் தன்னுடைய ஆட்களோடு நின்று கொண்டிருந்தார். உடனே அவன் மெல்லமாக ஆதிசேஷனை நோக்கிச் செல்ல ஆரம்பித்தான். அவ்வளவுதான், முகத்தை பார்க்க போறேன், இன்னும் ஒரே ஒரு நிமிஷம்தான் என்று தனக்குள் எழுந்த உற்சாகத்தையும் படபடப்பையும் தனக்குள்ளே மறைத்து தன்னை சமன் செய்து கொண்டவன் ஆதிசேஷனின் முகத்தை பார்க்க அவரை நெருங்கியிருந்தான். எங்கே ஆதிசேஷனோ இல்லை அவரது ஆட்களோ அவனை பார்த்து விடுவார்களோ என்று நினைத்தவன் ஆதிசேஷனை பார்க்காமல் அந்த இடத்தை சுற்றிப் பார்ப்பது போல பாவனை செய்து கொண்டு அவரை நெருங்கினான். அவன் ஆதிசேஷனின் முகத்தை பார்க்க ஒரு நொடி மட்டுமே மீதமிருக்க அதற்குள் அங்கு வந்து நின்ற ஒரு பெண், ஆதிசார் நம்ம போலாம் என்று சொன்னதும் ஆதிசேஷன் வேறுபுறம் திரும்பி அந்த பெண்ணோடு நடக்க ஆரம்பித்தார். அடச்சே, ஜஸ்ட் மிஸ், ஒரே ஒரு செகண்ட் இருந்திருந்தா எப்படியாவது அவர் முகத்தை பார்த்திருப்பேன் என்று உள்ளுக்குள் கடுப்பானவன் மீண்டும் ஆதிசேஷனை பார்க்க முயற்சி செய்தான். ஆதிசேஷன் முன்னால் நடக்க அவரோடு பேசியபடி அந்த பெண் பின்னால் நடந்து சென்றாள். சிறிது தூரம் சென்ற இருவரும் லெப்ட் சைடு இருந்த கதவு ஒன்றை திறந்து உள்ளே சென்றுவிட, அவன் கூட இருக்கிற பொண்ணு யாரு, எதுக்கு ஆதிசேஷன் அவளை மீட் பண்ணி இருக்கான் என்று யோசித்தவன் பின்னாலேயே செல்ல முயன்ற நேரம் அவன் தோள்பட்டையின் மீது ஒரு கை விழுந்தது. சிறிது நேரத்திற்கு முன் அவனை உள்ளே செல்லக்கூடாது என்று தடுத்த அதே நபர்தான் அது.
என்னடா ஸ்பை வேலை பார்க்க வந்தியா? எங்களை மீறி எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே போக முடியும்னு நினைச்சியா? அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம் என்று அவன் சட்டை காலரை பிடித்து கேட்க சர்வா பதட்டமானான். ஆனால் கடினப்பட்டு அதை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் மறைத்தவன், அப்படியெல்லாம் இல்ல நான் என்று ஏதோ பேசவர, வாய மூடு என்று கத்திய அந்த நபர் சர்வாவின் சட்டையை பிடித்து வெளியே இழுத்துச் சென்றான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.